தளிர் தமிழ் வானொலியின் மரண அறிவித்தல் ஒன்று. மல்லிகாவதி தியாகராஜா இறைவனடி சேர்ந்தார். மட்டக்களப்பு ஆரையம்பதியினை பிறப்பிடமாகவும் வாழைச்சேனையினை வதிவிடமாகவும் கனடா ஸ்காப்ரோவினை நிரந்தர வசிப்பிடமாகவும் கொண்ட திருமதி மல்லிகாவதி தியாகராஜா அவர்கள் பதினான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை பதினொன்று இருபத்தி ஐந்து மணியளவில் தனது இல்லத்தில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற தியாகராஜா அவர்களின் அன்பு மனைவியும் காலம் சென்றவர்களான நல்லதம்பி நேசம்மா தம்பதிகளின் அன்பு மகளும் காலஞ்சென்றவர்களான செல்லத்துரை கண்ணம்மை அவர்களின் பாசமிகு மருமகளும் சுவர்ணலதா சுஜீதரன் சுகானந்தினி சுபாஜினி சுதர்ஷினி ஆகியோரின் அன்பு தாயாரும் ரஞ்சித் மூர்த்தி சிவமோகன் தளிர் அருள் செல்லையா சௌதாமினி சுஜீகரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும் நிஷாந்த் மதுசன் கிருஷன் குகேஷன் பத்மஜன் கெஷான் தனிஷா அக்ஷயா அஸ்னிகா அஸ்லி ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும் கவினாஷ் நீலேஷ் ஆகியோரின் அன்பு அப்பம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இறுதிக் கிரிகைகள் எண்பத்தொன்பது பதினொன்று வூட்பைன் அவென்யூ, மார்க்கம், ஒன்டாரியோ எனும் முகவரியில் அமைந்துள்ள Chapel Ridge Funeral Home and கிரிமேஷனில் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன்கிழமை மாலை ஐந்து மணி முதல் ஒன்பது மணி வரை பார்வைக்கு வைக்கப்பட்டு மறுநாள் பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை எட்டு மணி தொடக்கம் ஒன்பது மணி வரை மீண்டும் பார்வைக்கு வைக்கப்பட்டு கிரியைகள் இடம்பெறும். ஹைக்லாண்ட் ஹில்ஸ் கிரிமேட்டோரியம், பன்னெண்டு நாலு ஒன்பது ரெண்டு வூட்பைன் அவென்யூ, கோர்மிலி, ஒன்டாரியோ எனும் முகவரியில் காலை பதினொன்று முப்பது மணிக்கு உடல் தகனம் செய்யப்படும். தொடர்புகளுக்கு மகன் சுஜீதரன் தியாகராஜா நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு நான்கு எட்டு, கனடா. மருமகன் ரஞ்சித் நான்கு ஒன்று ஆறு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஐந்து இரண்டு இரண்டு, கனடா. மருமகன் சிவமோகன் தளிர் ஆறு நான்கு ஏழு ஆறு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் கனடா. மருமகன் அருள் செல்லையா நான்கு ஒன்று ஆறு ஏழு எட்டு எட்டு மூன்று ஐந்து இரண்டு எட்டு கனடா. மருமகன் சுஜிகரன் ஒன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று நான்கு ஒன்று மூன்று அமெரிக்கா. அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறோம். இது தளிரின் மரண அறிவித்தல்.